ரஷ்யாவில் எம் பி பி எஸ் படிக்கச் செல்லும் மாணவர்களை சென்னை விமான நிலையத்தில் வழி அனுப்பி வைத்தார் டாக்டர் அமீர்ஜஹான். ரஷ்யாவில் ஸ்டவரபோல் மருத்துவ பல்கலைக்கழகத்தில் தமிழகத்தில் இருந்து எம் பி பி எஸ் படிக்கச் செல்லும் மாணவர்களை வழி அனுப்பும் விழா பதிமூன்று ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து சனிக்கிழமை மாலை நான்கு மணி அளவில் சென்னை விமான நிலையத்தில் நடைபெற்றது. இந்த விழாவில் அகில இந்திய வெளிநாட்டில் மருத்துவம் படித்த டாக்டர்களின் சங்கத்தின் தலைவரும் ஏஜே ட்ரஸ்ட் எஜுகேஷனல் கன்சல்டன்சி தலைவருமான டாக்டர் ஏ அமீர்ஜஹான் மாணவர்களை வாழ்த்தி வழி அனுப்பினார். இந்த நிகழ்வில் மாணவர்களின் பெற்றோர்களும் மருத்துவ பேராசிரியர்களும் கலந்து கொண்டனர். தொடர்ந்து டாக்டர் அமீர்ஜஹான் நிருபர்களிடம் கூறும்போது மருத்துவத்துறையில் இந்தியாவிலேயே தமிழ்நாடு முதன்மை மாநிலமாகவும் விளங்குகிறது. அந்த வகையில் இன்று கடைக்கோடியில் உள்ள கிராம மாணவர்களும் மருத்துவம் படிக்க முடியும். அதற்கு உதாரணமாக நம்முடைய இந்திய திருநாட்டின் முன்னாள் குடியரசுத் தலைவர் ஏ பி ஜே அப்துல் கலாம் அவர்கள் விளங்குகிறார். அதனை நினைவு கூர்ந்து நாம் மருத்துவராக வர வேண்டும் என்ற லட்சியத்துடன் மருத்துவராகும் கனவினை நனவாக்க வேண்டும். ஏழை எளிய மாணவர்களும் மருத்துவம் படிக்க குறைந்த செலவில் உலகத்தரம் வாய்ந்த மருத்துவ கல்வியை வழங்குவதில் ஸ்டவரபோல் மருத்துவ பல்கலைக்கழகம் முதல் இடத்தில் இருக்கிறது. நூறாண்டுகள் சிறப்பாக செயலாற்றி வருவதுடன் தரமான பயிற்சியினை தருவதால் ஆயிரக்கணக்கான தமிழக மாணவர்கள் அங்கு எம் பி பி எஸ் பயிலுகிறார்கள். குறிப்பாக தமிழக சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்களின் மகன் அங்குள்ள பல்கலைக்கழகத்தில் மருத்துவ படிப்பினை முடித்தார். அத்துடன் இந்தியாவில் நடத்தப்படும் ஸ்கிரீனிங் டெஸ்ட் தகுதி தேர்வுக்கு இலவச பயிற்சி வழங்கப்படுகிறது. மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை, தங்கும் வசதி, உணவு வசதி அனைத்தும் ஒரே வளாகத்தில் கிடைக்கிறது. சர்வதேச புகழ்பெற்ற மருத்துவர்களால் ஆங்கில மொழியில் கல்வி பயிற்சி அளிக்கப்படுகிறது. இவ்வாண்டு மாணவர்களுடன் அவர்களுடைய பெற்றோர்களும் விமானத்தில் செல்கிறார்கள். இதனை முதன்முறையாக மருத்துவ கல்வி சுற்றுலாவாக ஏஜே ட்ரஸ்ட் கன்சல்டன்சி நிறுவனமும் அகில இந்திய வெளிநாட்டில் மருத்துவம் பயின்ற டாக்டர்கள் சங்கமும் ரஷ்யாவின் ஸ்டவரபோல் மருத்துவ பல்கலைக்கழகமும் இணைந்து நடத்துகிறது. இந்த கல்வி சுற்றுலா நிகழ்ச்சி மாணவர்களின் பெற்றோர்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. எதிர்காலத்தில் மருத்துவ கல்வி வரலாற்றில் சென்னை மாநகரம், ரஷ்யாவில் உள்ள ஸ்டவரபோல் மாநகரம் இணைந்து குறைந்த செலவில் எம் பி பி எஸ் படிக்க வழிகாட்டும் நகரங்களாக உருவாக்கும் முயற்சியில் A J trust director doctor A Nazirul Amin ஏற்பாடுகள் செய்து வருகிறார். மாணவர்களின் பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளோடு சென்னையில் இருந்து விமானத்தில் சென்று ஸ்டவரபோல் மருத்துவ பல்கலைக்கழகத்தையும் மாநகரத்தையும் சுற்றி பார்த்து மாணவர்கள் தங்கும் விடுதி, படிக்கும் வகுப்பறைகள் அனைத்தையும் நேரில் கண்டு வர அரிய வாய்ப்பாக அமைகிறது. ரஷ்ய நாட்டு மக்களின் கலாச்சாரத்தையும் நேரில் காணும் வாய்ப்பையும் பெறுகிறார்கள். ஏஜே ட்ரஸ்ட் நிறுவனத்தின் முப்பத்தைந்து ஆண்டுகால மருத்துவ கல்வி சேவையில் வரலாற்று சாதனையாக இதனை நடத்துவதாக டாக்டர் அமீர்ஜஹான் கூறினார்.
என்னோட பேர் வந்து பவித்ரன். நான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் திண்டுக்கல் மாவட்டத்திலேருந்து வர்றேன். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேருந்தே ஒரு டாக்டர் ஆகணும் அப்படின்றது ஒரு எய்மாகவே இருந்துச்சு. அதை நமக்கு வந்து நம்மளோட எய்மை நமக்கு ஃபுல்ஃபில் பண்ணி கொடுத்த ஏஜே ட்ரஸ்ட்டுக்கு வந்து நான் வந்து இந்த இடத்துல ரொம்ப thank you சொல்லிக்கிறேன். சார் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஏஜே ட்ரஸ்ட்டு வந்து எங்களை வந்து வழி நடத்துகிறவர் வந்து சார் தான். நாங்கள் இங்கேருந்து போகிறதுக்கு ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறோம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் சென்னையிலே ஒரு முக்கிய நிகழ்வாக சென்னை விமான நிலையத்திலிருந்து ஏஜே ட்ரஸ்ட் கல்வி நிறுவனத்தினுடைய ஏஜே ட்ரஸ்ட் எஜுகேஷனல் கன்சல்டன்சி நிறுவனத்தின் சார்பாக இன்று தமிழக மாணவர்கள் ரஷ்யாவில் உள்ள உலக புகழ்பெற்ற சவரப்போல் மருத்துவக் கல்லூரியில் சேர்ந்து படிப்பதற்காக வேண்டி இன்று தங்களுடைய பெற்றோர்களுடன் இணைந்து வந்திருக்கின்றார்கள். அவர்களை வழி அனுப்புகின்ற விழா இன்று சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்றது. மருத்துவர்களும் மற்றும் பேராசிரியர்களும் அந்த மாணவர்களுடைய பெற்றோர்களும் வந்திருக்கின்றார்கள். இந்த நிகழ்ச்சி உண்மையிலேயே ஒரு மகிழ்ச்சியான நிகழ்ச்சி. நான் ஒரு மருத்துவ பேராசிரியர் என்ற முறையிலும் இத்துறையிலே கடந்த ஐம்பது ஐம்பது ஆண்டுகளாக நாங்கள் செயலாற்றி கொண்டிருக்கின்றோம் என்று கூறுகின்ற பொழுது உண்மையிலேயே ஏன் இதை நடத்துகின்றோம் என்றால், நம்முடைய மேதகு முன்னாள் குடியரசுத் தலைவர் டாக்டர் அப்துல் கலாம் அவர்கள் கூறியது போன்று நமக்கு எந்த ஒரு வாய்ப்பு கனவு கிடைத்ததோ அதை அதே கனவை தமிழகத்தில் உள்ள ஒவ்வொரு கிராமத்தில் வாழுகின்ற கடைக்கோடி மக்களுக்கும் அவர்களுக்கும் டாக்டர் ஆகின்ற அந்த வாய்ப்பு கிடைக்க வேண்டும் என்ற அந்த எண்ணத்திலே எப்படி எங்களுடைய கனவு நினைவானதோ அதை போன்று தமிழக மாணவர்களுக்கும் அந்த கனவு நினைவாகும் என்ற வகையிலே உலகத்தரத்திலே நம்பர் ஒன் யூனிவர்சிட்டியாக இருக்கக்கூடிய சவரப்போல் மருத்துவ பல்கலைக்கழகத்திலே அவர்கள் சேர்ந்து அனைத்து வசதிகளுடன் அனைத்து தரத்துடன் ஆங்கில மொழி வழி கல்வியை அவர்கள் படித்து எம்பிபிஎஸ் பட்டம் பெற்று இங்கே வர இருக்கின்றார்கள் என்ற நல்ல செய்தியினை மக்கள் மத்தியிலே பகிர்ந்து கொள்வதிலே சென்னையிலிருந்து விமானம் மூலமாக அவர்கள் செல்கின்றார்கள். கடந்த முப்பத்தைந்து ஆண்டுகளாக ஏஜே ட்ரஸ்ட் எஜுகேஷனல் கன்சல்டன்சியுடைய நிறுவனம் இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கின்றது. இன்னொரு மகிழ்ச்சி என்னவென்றால், வருகின்ற காலத்திலே இந்திய அரசாங்கமும் தமிழக அரசாங்கமும் இணைந்து அந்த Stavropol state twin city programme கலாச்சார ரீதியாக கல்வி ரீதியாக அவர்கள் இணைய வேண்டும் என்ற அளவிலே இந்த முயற்சியை நாங்கள் எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். இன்னொரு மகிழ்ச்சி, இந்த முப்பத்தைந்து ஆண்டு கால சரித்திரத்திலே இன்றைய தினம் பெற்றோர்களும் மாணவர்களுடன் இணைந்து விமானத்திலே சென்று தன்னுடைய பிள்ளைகளெல்லாம் அங்கே எப்படி படிக்கப் போகின்றார்கள் என்பதை நேரில் காணுகின்ற அந்த வாய்ப்பு அவர்களுக்கு கிடைக்கின்றது. நிச்சயமாக இது ஒரு மகிழ்ச்சியான இது. தங்கள் குழந்தைகளை தரமான ஒரு டாக்டராக, உலக புகழ்பெற்ற டாக்டராக அவர்கள் வர வேண்டும் என்ற எண்ணத்திலே வாழ்த்துவதற்கு இங்கே வந்திருக்கின்றார்கள். அவர்களையும் நாங்கள் வரவேற்கின்றோம். எங்கு சென்றாலும் வெல்வது இந்தியாவாக இருக்கட்டும் என்று கலாம் கூறுவது போன்று உயர்ந்த தரமான கல்லூரியிலே படித்து உலக புகழ்பெற்ற அந்த சவரப்போல் மருத்துவ பல்கலைக்கழகத்திலே படித்து இந்த பெற்றோர்களுடன் சேர்ந்து அந்த மாணவர்கள் தங்களுடைய சேவையை உலகத்திற்கு ஆற்ற வேண்டும், தலை சிறந்த மருத்துவர்களாக வர வேண்டும், தாய்நாட்டின் புகழை பரப்ப வேண்டும். அவர்கள் எதிர்காலத்திலே படித்து அந்த அனைத்து மக்களுக்கும் சேவையாற்ற வேண்டும். மருத்துவ துறையிலே தமிழக மாணவர்கள் எப்படி உலகம் முழுவதும் இன்று மெடிக்கல் டூரிசம் உலகம் முழுவதும் இருந்த நோயாளிகள் சென்னையை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்தியாவினுடைய அந்த தலைநகர் மருத்துவ சுற்றுலாவின் தலைநகர் என்று குறிப்பிடுகின்றோம். இன்னொரு செய்தியும் மக்களுக்கு சொல்லுகின்றேன். இன்றைய தமிழ்நாடு அரசினுடைய சுகாதாரத்துறை அமைச்சர் மாண்புமிகு மா சுப்பிரமணியம் அவர்களுடைய பிள்ளைகளே அங்கே ரஷ்ய மருத்துவக் கல்லூரியிலே படித்திருக்கின்றார்கள் என்றால் இதைவிட ஒரு சான்று கூற முடியாது. தரமான கல்வி அவர்கள் பெற்று உலகத்தரத்திலே அவர்கள் வெற்றி பெற்று உலகிலே மருத்துவத்தினுடைய சுற்றுலா தலைநகரான சென்னைக்கு பேரும் புகழும் கொண்டு வர வேண்டும் என்ற மாணவர்களை வாழ்த்துவதிலே பேராசிரியர் என்ற முறையிலே அகில இந்திய வெளிநாட்டில் மருத்துவம் படித்த டாக்டர் சங்கத்தின் தலைவர் என்ற முறையிலும் ஏஜே ட்ரஸ்ட் எஜுகேஷனல் கன்சல்டன்சி நிறுவனத்தின் நிறுவனர் என்ற முறையிலே டாக்டர் அமீர் ஜானாகிய நான் உங்களை இந்த மகிழ்ச்சியான செய்தியை நான் சொல்வதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நிருபர்கள் மத்தியிலே இந்த உரையை நிகழ்த்துவதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி. அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.